Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
வரக்கூடிய இளைஞர் சமுதாயம் இப்ப புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய விஜய் பின்னால் செல்லக்கூடிய அந்த இளைஞர்கள் அதெல்லாம் எப்படி?
நடிகனை நேசிக்கிறவன் யாள் இல்ல, அங்கிட்டு போ. நாட்டை நேசிக்கிறான்ல அவன் யாழு, இங்கிட்டு வா. புரியுதா? நடிகனை நேசிக்கிறத நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு கூடாது. நாட்டை நேசிக்கிறவனை பத்தி தான் கவலை பண்ணும். நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது கோடி மக்கள், பதினஞ்சு லட்சம் பேர் தான் ராணுவ வீரன். இந்த பதினஞ்சு லட்சம் பேர் தான் நூத்தி ஐம்பது கோடி மக்களை பாதுகாக்கிறான். இப்ப கூட்டத்தை பாத்துறாத, முன்வைக்கிற கொள்கையை பார்த்துடு. புரியுதா உனக்கு? அதனால நீ அதை பத்தி கவலைப்படாத. ஆபத்து தான், ஆபத்து தான், அசிங்கம் தான். ஒரு தேசிய இனம், அறிவார்ந்த ஒரு சமூகம். பாரதி, வ உ சிதம்பரனாருங்கிற என் பாட்டேன், பாரதியார் பாட்டேன், தேவநேய பாவாணர் என் தாத்தேன், இப்படி பெரிய பெரிய மேதைகள் பிறந்த நிலத்துல ஒரு திரைக்கவர்ச்சியில ஓடுறது ஒரு அசிங்கம் தான், ஒரு அவமானம் தான். ஆனா அதை என்ன பண்றது? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும் மாத்தணும்.
வாக்காளர் சிறப்பு அந்த அதை எதிர்த்து வந்து அரசு சார்பில் வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்த போறாங்க ரெண்டாம் தேதி. அதுல நீங்க பங்கேற்பீங்களா? உங்க
அதுல என்னோட நிலைப்பாடு, இந்த சிறப்பு வாக்காளர் அப்படிங்கிற நிலைப்பாட்டை நான் எதிர்க்கிறேன். வட இந்திய வட இந்திய குடிகள், வட இந்திய உழைப்பாளர்கள் இங்க வர்றாங்க, அவங்களுக்கு வேலை கொடு, அவனுக்கு அரிசி இதை கொடுக்குறேன்றா கொடு, ஆனால் வாக்குரிமை கொடுக்கக்கூடாது. எங்களுடைய நிலைப்பாடு. ஒருவேளை நான் அதிகாரத்துக்கு வந்தேன்னா அந்த வாக்குரிமையை நீக்குவேன், ரத்து பண்ணுவேன், கொடுக்க மாட்டேன். ஏன்னா நீ வேலை செய், தேர்தல் அங்க போய் ஓட்டு போட்டுவா, பீகார் அங்க போடு, குஜராத்தா அங்க போடு, உத்தரப்பிரதேசமா அங்க போய் போட்டுவா. இங்க நீ வந்தீன்னா ஒரு ஒன்னே கால் கோடி இருக்கான், ஒன்னே கால் கோடிக்கு நான் கொடுத்துட்டேன்னா அங்க கவுண்டர் வன்னியர் பெரிய தேசிய இனம், பெருத்த தமிழ் சமூகத்துல பெருத்த இனம், ஒன்றரை கோடி, ஒரு கோடி, முக்குலத்தோர் ஒரு கோடி, ஒன்றரை கோடி இப்படி இருக்குன்னா நாங்க ஒன்னா இல்ல, மொத்த வன்னியரும் ஒன்னா இல்ல, மொத்த கவுண்டனும் ஒன்னா இல்ல, மொத்த தேவரும் ஒன்னா இல்ல. ஆனா இந்திக்காரன் ஒன்றரை கோடி இருக்கான்னா ஒன்றரை கோடி ஒன்னா நின்றுவான். ஒரே மொழியில அவர் நேசனுங்க, இந்தியாஸ் அவர் நேசனுங்க, இந்துஸ்தானிஸ் அவர் லாங்குவேஜ் ஹிந்தி இருந்துருவான். மொத்த பேரும் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவான், காங்கிரஸ் கூட போட மாட்டான். அப்ப அவன் என்ன பண்ணுவான்னா இந்த நிலத்தை ஆக்கிரமிச்சு எடுத்துருவான். அப்ப ஏற்கனவே அரசியல் அதிகார வலிமையற்று அடிமையா நிக்கிறேன். அவர் கேட்கிறாரு பாருங்க, வளத்தை கொள்ளையடிக்கிறான், என்னால தடுக்க முடியல. எழுநூத்தி தொண்ணூறு கோடிக்கு ஒரு நாள்ல குடிக்கிறான், என்னால தடுக்க முடியல. அவன் அவன் வந்துட்டான்னா இந்த நாடு அதிகாரம் இந்திக்காரன்ட்ட போயிடும். போயிருச்சுன்னா இது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமா வந்துடும். ஈழத்துல என்னை அடிச்சு விரட்டின மாதிரி இங்க அடிச்சு விரட்டுவான். அங்க விரட்டி இங்க வந்து நிக்க ஒரு இடம் இருந்துச்சு, இங்க அடிச்சா நிக்க இடம் இல்லை. அதனால எச்சரிச்சுக்கிட்டு தெரியல, என்னைய கூப்பிடாது, அங்க போயும் பயன் இல்லை.
இல்ல, அது கட்சியா உங்களை நினைக்கலையா?
ஏன்னா
தமிழ்நாடு கூப்பிடனா நாம் தமிழர் கட்சியா நினைக்கலையா?
இல்ல, அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, நான் தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. அவங்க கூப்பிட மாட்டாங்க. ரெண்டாவது அங்க போய் ஒன்றும் பயன் இல்லை. இங்கேயே அதிமுக ஆதரிக்குது, ஏன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறதுனால. சிலர் இங்க வட இந்தியால இருந்து வந்திருக்கான், அவனுக்கு ஓட்டுரிமை கொடுக்காதேன்னு சொன்னா அவன் இந்தியன் இல்லையான்னு கேட்கறான். இப்ப நம்மகிட்ட அவன்கிட்ட என்ன கேட்க வேண்டியிருக்கு, இந்தியன் தான், இங்க வா இங்க வா, இந்த காவிரியில கொஞ்சம் தண்ணியை பேசி கூட்டிட்டு வா, வாங்கித்தா, காவிரியில கொஞ்சம் தண்ணியை பேசி வாங்கித்தான். எங்க முதலமைச்சர் ஐயோ என் வரியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு காசை திருப்பி தர மாட்டேங்குது, வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்க முடியலன்றாரு. அப்ப நீ போய் அந்த இந்தியன்ட்ட பேசி கொஞ்சம் அந்த காசை வாங்கிட்டு வா. சும்மா ஏதாவது பேசுறது. நான் இந்தியன் தானே, இந்தியன் தானே, என்னைய தினம் கைது பண்றான்ல சிங்கள என் மீனவனை, எப்படா இந்திய மீனவனை கைது பண்ற, எப்படியா இந்திய மீனவனை சுடுற, எப்படா இந்திய மீனவன் படகை பறிக்கிறான்னு இந்த அதிகாரம் கேக்குதா, அந்த நாடு கேக்குதா?
இல்ல, இப்போ கரூர் விஷயத்துல நாற்பத்தொரு பேர் உயிரிழந்தாங்க. நேற்று முப்பத்தி ஏழு குடும்பத்தை விஜய் பார்த்திருக்காரு. குறிப்பாக அங்க- அங்க நேர்ல போய் போக முடியாத சூழ்நிலை அவங்க குடும்பத்தை வந்து பா- எப்படி பாக்குறீங்க அதை?
ஒரு வழக்கு சிபிஐக்கு மாட்டப்பட்டிருக்கு. இப்ப விசாரணை நடக்கல. விசாரணை தொடங்கும் போது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்திச்சு தனிப்பட்ட முறையில சந்திச்சு சந்திச்சு பேசும்போது இப்ப அந்த வழக்கு விசாரணைக்கு இந்த குடும்பம் என்ன பதில் சொல்லும்?
இல்ல, அவங்க ஏற்கனவே போலீஸ் பாதுகாப்பு சரியில்லைதான் சொல்லியிருக்காங்க.
நான் சொல்றது கேளுங்க. இப்ப அந்த நாற்பத்தி ஒரு இறந்த குடும்பத்தை சிபிஐ விசாரிக்க போகும். நான் தனிப்பட்ட முறையில அவங்கள சந்திக்கிறேன், அவங்களுக்கு இருபது லட்சம் பணம் கொடுத்துறேன். சந்திச்சு என்னை சந்திச்சு சந்திச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப இந்த சிபிஐ அதிகாரிகள் போய் விசாரிச்சா இந்த குடும்பம் என்ன சொல்லும்?
தமிழக
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, போயிட்டு போதுங்க, என் பையன் செத்தாங்க. இது என்ன மாதிரி விசாரணையா இருக்கும்? சரியா இருக்குமான்னு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நான் தானே விஜய், நான் வர்றதுனால தானே கூட்டம், என்னைய பார்க்க வந்த கூட்டத்தில் தான் நெரிசல், சாவு, மரணம். அப்ப அந்த குற்றப்பதிவுல எஃப்ஐஆர்ல என் பேர் ஏன் இல்ல? புஷியானந்த் தான் வேன்ல ஏறி சொல்றாரு அந்த பேருந்துல. இப்ப அவர் அந்த இடத்துல இருக்காரு, அவர் இவரு யாரு, ஆதவ அர்ஜுனா இருக்காரு. அந்த ஆதவ அர்ஜுனா பேருந்து எஃப்ஐஆர்ல இல்லையே.
குற்றம் யாரால நிகழுது? நான் கேட்கறது, இப்ப நான் சிபிஐ ஆபீசரு, நான் கேட்கிற குற்றம் யாரால நிகழுது?
போலீசார்
யாரால நிகழுது? யாரு?
போலீஸ் சரியான பாதுகாப்பு கொடுக்கல.
இது இது தப்பு. யாரால நிகழுது? யாரு வருகையால நிகழுது?
சரி, விஜய் வர்றதுக்காக பாதுகாப்பு போடல.
அது பேசக்கூடாது. வந்தது பாதுகாப்பு போடலைன்னா வண்டியில ஏறினவன்னு என்ன சொல்றிய? என்னை பத்திரமா பாதுகாத்து இங்க கொண்டு வந்து விட்ட காவல்துறைக்கு நன்றின்னு சொன்னது யாரு?
அது எல்லாருமே கேட்க சொல்லக்கூடியது. யாரானாலும் மீட்டிங் மீட்டிங் முடியும் போது காவல்துறை
குற்றம் குற்றம் ஒரு குற்றம் தம்பி, ஒரு ஒரு குற்றம் நிகழுது. அந்த குற்றத்திற்கு முதன்மையான காரணி யார்? நான் வரலைன்னா கூட்டம் இல்லை, என்னை பார்க்க வந்ததுனாலதான் கூட்டம். அப்ப யார் காரணம்? அப்ப காரணமானவரையே இந்த வழக்கு விசாரிக்காதுன்னா தம்பி, அப்ப விசாரணை எப்படி இருக்கும்னு பாத்துக்க.
சிபிஐ விசாரணையை வந்து முடக்கிறதுக்காக இந்த மாதிரி கூட்டங்கள் மீட்டிங் கூட்டம் கூட்டியிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
சிபிஐ விசாரணை என்னைக்கு ஆரம்பிக்கும்? எங்க அங்க பாதிக்கப்பட்ட குடும்பம்லாம் இவரை வந்து பாத்துக்கிட்டு இருக்கும்போது அது எங்க போய் விசாரிக்குது?
ரெண்டு நேரத்துக்கு சம்மன் போட்டுருக்காரு.
யாரு?
நிர்மல்குமாருக்கும் ஆதரவு
ஆமா, கரூர் வழக்கு மதியழகா
சம்பந்தமான சம்மன் ரெண்டு பேருக்கு போட்டு.
அதுதான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேருக்கு தான் எஃப்ஐஆர்ல சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஆனா வருகை யாரோட வருகையால அங்க கூட்டம் கூட்டப்பட்டதுங்கிறதான் கேள்வி. அவர் ஏன் அந்த எஃப்ஐஆர்ல இல்ல?
இல்ல, நான் இங்க என்னன்னா முதல் நாள் டிஜிபி ஒரு கணக்கு சொல்றாரு, ஐநூறு பேர் பாதுகாப்பு இருந்தா இடையில திருச்சியில இருந்து எங்களால எடுக்க
அது அப்புறம் அது நீங்க சொல்லக்கூடாது, சிபிஐ விசாரிச்சு சொல்லணும்.
இல்ல, அவரு சொன்னது டிஜிபி சொன்னது பாதுகாப்பு.
சிபிஐ விசாரிச்சு சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது. சிபிஐ விசாரிக்குது இல்ல, விசாரிச்சு சொல்லணும். இப்போ புஸ்ஸி ஆனந்த் முன்பிணை கேட்கிறார், எஃப்ஐஆர் போட்டவொடனே முன்பிணை கேட்கிறாரு, ஆன்டிசிபேட் பெயில் கேட்கிறாரு. சிபிஐக்கு வழக்கு மாறின உடனே அந்த முன்பிணை வேணாம்னு வெளியில வந்துடுறாரு. அப்ப சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
இல்ல, அவங்க தனி எஃப்ஐஆர் போட்டு தானே வருவாங்க. சிபிஐ போட்டாங்க தனி எஃப்ஐஆர், அதுல தனி எஃப்ஐஆர்ல என்ன போட்டாங்க அதுதானே பார்க்கணும்.
நான் கேட்கறது நான் கேட்கறது நீங்க முன்பிணை கேட்டு போட்ட வழக்கை ஏன் திரும்ப பெரிய? சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
பாதுகாப்பு
அப்புறம்
எதுக்கு? இல்ல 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 எதுக்காக பாதுகாக்க அவசியம்
நீங்க கடைசியா கடைசியா பாப்பீங்க.
இல்ல?
இது
விஜய பாதுகாக்க என்ன அவசியம்? சிபிஐ
சிபிஐக்கு நீங்க அந்த வழக்கை கொண்டு போறத, விஜயையும் ஆதவர்ஜுனா வெளியில வச்சிருக்கிறத, கூட்டணிக்கு வரலைன்னா மறுபடியும் எஃப்ஐஆர் போடுவோம். நீங்க வேணா எழுதி வைங்க, வரல அப்படின்னா என்ன சரி
பாஜக கூட்டணிக்கா?
இல்ல ட்ரம்போட
ஆனா போலீஸ் மேல எந்த தவறும் இல்லை, என்ன சொல்றாரு?
போலீஸ் மேல தவறு இருக்கா இல்லையாங்கிறது வேலை, அது விசாரிச்சு முடிவெடுக்கணும். காவல்துறை குற்றம் பண்ணியிருக்கா?
இல்ல, அவங்க தரப்புல ஐந்து மாவட்டங்களை கடந்து ஆறாவது மாவட்டமாக கரூர் பகுதிக்கு வரும்போது ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படலாம்னு சொல்லி அவங்களுக்கே தெரிஞ்ச மாதிரிலாம் தகவல்.
உங்க உங்களுடைய பயணம் சேலத்துல இருந்தது, அந்த ப திடீர்னு எதுக்கு கரூருக்கு மாத்தினீங்க?
இல்ல, சிஎம் ஏற்கனவே மீட்டிங் போட்டு பிறகு அதோட ப்ரௌடா இருக்கலாம்னு சொல்லி இது பண்ணலாம்ல. நீங்க அது ஒரு எல்லா அரசியல் கட்சியோட இதானே.
அது மாதிரிதான் எல்லா அரசியல் கட்சியோட இது மாதிரிதான், அதுவும் அது மாதிரிதான்.
இல்ல, முழுமையாக விஜய் வந்து பாஜகவினுடைய பிடியில் இருக்கிறதா எடுத்துக்கொள்ளலாம்? அந்த பொருள் முற்றிலும்
பிடியில இருக்காரா இல்லையாங்கிறது இல்ல, என் கேள்வி சரியா இருக்கா இல்லையா அதான் கேள்வி பேச்சுங்க. நான் கேட்கிற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? தம்பி விஜய் அங்க வந்ததுனால தானே கூட்டம். அந்த கூட்டத்துல அவரை பார்க்க வந்த நெரிசல்ல தானே மக்கள் சிக்கி உயிரிழக்கிறாங்க. அப்ப அந்த கூட்டத்துக்கும் அவருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அடிப்படையில விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாம்ல.
இருக்கா இல்லையா? இருக்கா இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய ஏன் அவர் பேர் இல்ல,
இருக்கா இல்லையா? நான் கேட்கறது அந்த குற்றத்துல இவருக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? சம்பந்தம் இருக்கா இல்லையா?
இல்ல, அப்பெல்லாம் தமிழக அரசும் எஃப்ஐஆர் போட்டுருக்கும்ல, அவரை ஏவனா போட்டுருக்கல, ஏன் போடல?
அதான் அவர்கிட்ட போய் கேளுங்க, ஐயா ஸ்டாலின் கேளுங்க. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
தமிழக அரசும் சாதகமா
சரி, தமிழக அரசு போடல, மத்திய புலனாய்வுத்துறை ஏன் போடல?
விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாம்ல. விசாரணையினுடைய அடிப்படையில ஒரு
அதுல விசாரிக்க வேண்டியது இல்ல, அது வெளிப்படையா தெரியுது. தெரியும் போது எதுக்கு விசாரிக்கிற?
Milky Mist.
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.